நான் இங்கே வந்ததிலிருந்து போது நான் இப்போது பேச வருகின்ற வரை இங்கே இருக்கின்ற கழகத்தினர் அனைவருமே ஒரு பொறுமை இல்லாமல் நாங்கள் என்ன கருத்துக்களை சொல்ல வந்திருக்கின்றோம் என்பதை கூட கேட்பதிலே கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருப்பதை பார்க்கின்ற போது வருத்தமாகத்தான் இருக்கின்றது இரண்டு தொகுதிகளிலேயே நாம் இப்படியே இருந்துவிட்டோம் என்று சொன்னால் எதிர்கட்சியாகவே இருக்க வேண்டியதுதான் நாங்கள் இங்கே ஒரு கூட்டம் நடைபெற்றால் கீழே ஒரு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் இந்த கூட்டம் ஒரு ரத்தம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் நாம் அவர்களை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம் என்ற அடிப்படையிலே இந்த கலாய்வு இருக்க வேண்டும் என்பதற்காக அண்ணன் அவர்கள் எங்களை அனுப்பியிருந்தார்கள் நான் இப்பொழுது பேச வருகின்ற வரை இருக்கின்ற கழகத்தினர் அனைவருமே ஒரு பொறுமை இல்லாமல் நாங்கள் என்ன கருத்துக்களை சொல்ல வந்திருக்கின்றோம் என்பதை கூட கேட்பதிலே கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருப்பதை பார்க்கின்ற போது வருத்தமாக இரண்டு தொகுதிகளை கொண்ட இந்த மாநகர மாவட்டம் இந்த இரண்டு தொகுதிகளிலே இருந்துவிட்டோம் என்று சொன்னால் எதிர்கட்சியாகவே இருக்க வேண்டியதுதான் இந்த இரண்டு தொகுதிக்கும் கருத்து வேறுபாடுகளை மறந்து பணியாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் அவர்கள் எங்களை அனுப்பியிருக்கின்றார்கள் ஆக நாங்கள் என்ன கருத்துக்களை சொல்ல வந்திருக்கின்றோம் அதை கேட்டுவிட்டு நாம் தேர்தல் பணி எப்படி ஆற்ற வேண்டும் மக்களை எப்படி சந்திக்க வேண்டும் எதிர்காலத்தில் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்காக பொருளாதாரம் போல ஆகிவிடும் நாங்கள் வந்துவிட்டு சென்றதே எதற்காக ஒரு கேள்விக்குறி ஆகிவிடும் என்றுதான் என் மனதிலே தோன்றியது தான் இந்த கருத்தை சொல்கின்றேன் பொதுவாக ஒரு நாங்கள் திண்டுக்கல்லிலே நடத்தினோம் கரூரில் நடத்தினோம் நேற்றைய தினம் நாமக்கலை நடத்தி இன்றைய திருச்சி வந்திருக்கின்றோம் திருச்சி எப்படிப்பட்ட மாவட்டம் நமது இடையிலேயும் மாண்புகள் அம்மாவில் இருந்த மாவட்டம் இந்த கோட்டையாக இருந்த மாவட்டம் இந்த இரண்டு தேர்தலில் நாம் ஏன் வெற்றி வாய்ப்பு இழந்தோம் நமக்குள் கருத்து வேறுபாடு இருக்கின்ற காரணத்தினால் யார் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் மற்றவர்கள் எல்லாம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்ற காரணத்தினாலே தானே நம்ம இந்த வெற்றி வாய்ப்பை விட்டோம் ஆக மீண்டும் இருபத்தி ஆறுல அது போன்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டால் நாம் இயக்கத்தில் இங்கு இருக்கிறவர்களை காப்பாற்றுவதற்கு யார் இருப்பார் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்திப்பீர்கள் என்று சொன்னால் நாம் உடுமிலை ஓடுவது அண்ணாதிமுக ரத்தம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் துரோக ரத்தம் கிடையாது தியாக ரத்தம் ஓடிக்கொண்டு இருக்கின்றது ஒவ்வொருவருக்கும் அப்படி இருக்கின்ற போது இந்த இயக்கத்தை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்க வேண்டுமே ஒழிய யாருக்கு வாய்ப்பு கொடுக்கின்றார்கள் பொதுச்செயலாளர் யாருக்கு வாய்ப்பை கொடுத்தாலும் நமக்கு நமக்கு பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மாண்புக அம்மா அவர்கள் கடக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அதற்கு மேலாக இரட்டைகளை மட்டும்தான் நமக்கு தெரிய வேண்டும் யார் வேட்பாளர் யார் நிற்கின்றார்கள் யாரை பற்றியும் நாம் கவலைப்படக்கொண்ட வேண்டிய அவசியமே இல்லை ஒரு குடும்பத்திலே அமை இருக்கின்றோம் என்று சொன்னால் குடும்பத்திலே பிரச்சனை இருக்கலாம் ஆனால் மூணாவது மனிதன் அங்கே தலையிடுகின்ற போது நமக்குள் நாம் ஒற்றுமை ஆகிவிடுவோம் அதே போல நாம் இருக்கின்றவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் ஒரு இயக்கம் என்று விட்டால் இந்த இயக்கத்திலே நமக்கு சேவை செய்வதுதான் முக்கிய பணியாக நாம் இருக்க வேண்டும் இருவரும் தலைவரை யாருக்காக இந்த இயக்கத்தை வளர்த்து விட்டு சென்றார்கள் இருவரும் தலைவர் பொன்மணி செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இயக்கத்தை ஆரம்பிக்கின்ற போது என்ன சொல்லி ஆரம்பித்தார்கள் நமக்கு எதிரி கருணாநிதி மட்டும்தான் தமிழக மக்களை அவர்களிடத்திலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக அனைத்து இந்திய அண்ணா தவிர முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கின்றேன் என்று சொல்லி ஆரம்பித்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆரம்பித்து ஐந்து ஆண்டு காலம் எத்தனை கஷ்டங்கள் இந்த வேசியை கட்டி சென்றாலே வழக்கு அடிதடி கொலை என்று எத்தனையோ சந்திப்புகளை நண்டுதான் இந்த இயக்கம் எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தது ஆட்சிக்கு வந்து பொன்மனை சமல் புரட்சி எம்ஜிஆர் இருக்கின்ற வரை பதினோரு ஆண்டு காலம் தமிழகத்தில் கருணாநிதி தலை தூக்க முடியவில்லை அப்படி என்று சொன்னால் இங்க இருக்கின்ற அத்தனை பேருமே அவ்வளவு கடுமையாக உழைத்ததின் காரணமாக தலைவர் அவர்கள் பதினோரு ஆண்டு காலம் இருந்தார்கள் பின்னால் அம்மா அவர்கள் வந்தார்கள் அம்மா அவர்கள் வந்ததுக்கு பின்னால் சட்டமன்றத்திலே சொன்னார்கள் இங்க இருக்கின்ற ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கென்ற குடும்பம் கிடையாது எனக்கென்ற குழந்தைகள் கிடையாது எனக்கென்ற குடும்பம் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் தான் என்னுடைய குடும்பம் குழந்தைகள் என்று சொன்னால் உறுப்பினராக இருக்கின்ற ஒன்ற கோடி பேர் தான் எனக்கு குழந்தைகள் என்று சொல்லி இந்த இயக்கத்திற்காக யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தலைவர் சொல்லிவிட்டு சென்றாரோ அதற்காக ஜெயில் வாழ்க்கையெல்லாம் சென்று தவ வாழ்க்கை வாழ்ந்து இந்த இயக்கத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்ற இருவரும் தலைவருக்கு நாம் செய்கின்ற நன்றிக்கடன் என்ன இருபத்தி ஆறாம் ஆண்டு யார் வேட்பாளராக வந்தாலும் நாம் வெற்றி பெற செய்வதுதான் இருவரும் தலைவருக்கு நாம் செய்கின்ற நன்றி கடன் இந்த இயக்கத்திற்கு செய்கின்ற நன்றி கடன் அதே இந்த மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் யாரை போட்டாலும் ஒருவர் எதிர்த்தாக இருக்கின்றீர்கள் வேட்பாளர் என்று யாரை அறிவித்தாலும் சரி அவருக்கு எதிர்ப்பாகத்தான் ஒரு குறிப்பாக பணியாற்றிக் கொண்டிருந்தால் இந்த இயக்கத்தை வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் இங்கே திமுக ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆட்டத்திற்கு நீங்கள் மீண்டும் பணிய வேண்டுமா என்பதை வருங்காலத்தில் சிந்திக்க வேண்டிய காலம் இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பதை இருக்கின்ற ஒவ்வொரு தொண்டரும் பகுதி கழக செயலாளர்களும் வட்டக்கழக செயலாளர்களும் பொறுப்பாளர்களும் புரிந்து வேண்டும்